கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காய், புதிய நாளுக்காய் கொடான கோடி நன்றி செலுத்துவோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் கூட, குறிப்பாக இந்த சுதந்திர தின நாளிலே நம்ம தேசம் முழுவதுமாய் கொண்டாடி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். முதலாவது தேவன் நமக்கு ஜீவனை கொடுத்ததற்கு கொடான கோடி நன்றி செலுத்துவோம். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய கிருபையாய் இருக்கிறது. தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட நல்ல தேசத்திற்காய் முதலாவது கொடான கொடி நன்றி செலுத்த வேண்டும். நம்மளை சுற்றி இருக்கிற எத்தனையோ உலக நாடுகளில் பார்க்கிறோம். நாடுக்கு விரோதமாய் நாடுகளில் யுத்தங்களையும் மரணங்களின் செய்திகளையும் போர்களையும் சண்டைகளையும் எவ்வளோ விதமான ஒருவருக்கொருவர் நாடுக்கு விரோதமாய் நாடுகள் தாக்கிக் கொள்கிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேவன் நமக்காய் கொடுக்கப்பட்ட அந்த நல்ல தேசம், தேவன் சமாதானமாய் நம்மளை வைத்திருக்கிறார். நம்ம தேசங்களிலும் சில இடங்கள்ல சண்டை வரலாம், போராட்டம் வரலாம். ஆனால் மற்ற நாடுகளைப் போல இல்லாதபடிக்கு நமக்காய் கொடுக்கப்பட்ட இந்த நல்ல தேசத்துல தேவன் நம்மளை நன்மையாகவே வைத்திருக்கிறார். அதற்காய் தேவனுக்கு கொடான கொடி நன்றி செலுத்துவோம். நல்லா ஆராதிக்கிறதற்கு தேவன் நல்ல ஆலயங்களை கொடுக்கும்பொழுது ஆராதிக்க முடியாத எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. வேதம் நம்ம கையில இருந்தோம், அதை மறக்கப்பட்டோம், அதை ஒதுக்கப்பட்டோம், அதை படிக்காம கடமைக்காய் படிக்கிறவங்களும் திறந்து பார்க்குறவங்களும் வாரத்துக்கு ஒரு முறை மாத்திரம் அதை தொட்டு பார்க்குறவங்களும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எத்தனையோ தேசங்களில வேதாகமத்தை தெரியாமல் படித்து கொண்டு இருக்கிறாங்க, தெரியாமல் தேவனை தேடிக்கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் தேவன் நமக்கு அவரை ஆராதிக்கும்படியாய், அவரை துதிக்கும்படியாய், அவரை அவரை நோக்கி அவரோடு கூட பேசும்படியாய் தேவன் எவ்வளோ நன்மையான காரியங்களை நம்ம தேசத்துல செய்திருக்கிறார். ஆனால் நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்? நம்ம எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்? தேவன் இந்த நாளில் நம்மளோடு கூட வெளிப்படுத்துகிற காரியம், உன் தேவனாகிய கர்த்தர் நான் உனக்கு நல்ல தேசத்துல நீ போகும்படியாய் நான் பிரவேசிக்க பண்ணியிருக்கிறேன். நீ நல்ல தேசத்துல இருக்கும்படியாய் உனக்கு நான் நல்ல தேசத்தை நான் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம ஆராதிக்கிறதுக்கு, நம்ம நல்ல முழங்கால் போடுறதுக்கு நல்ல பலன் இருக்கும் பொழுதே நம்மளால முட்டி போட முடியல. நம்ம நல்ல கண்கள் இருக்கும் பொழுதே தேசத்திற்காய் பாரப்பட்டு கண்ணீர் விட முடியல. ஆனால் வேதத்துல பார்க்கிறோம், எஸ்தர் தன் தேசத்திற்காய் தன் குலத்தின் ஜனங்களுக்காய் உபவாசித்து ஜெபித்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அது நிமித்தமாய் அந்த யூத குலம் பாதுகாக்கப்பட்டது. பாழாய் கிடக்கிற பட்டணங்களுக்கு தெபொராள் நான் எழும்பும் வரை கிராமங்கள் பாழாய் கிடக்கிறது என்று சொல்லி ஆத்தும பாரம் உண்டாயிருது என்று சொல்லி பார்க்கிறோம். தானியேல் மூன்று வேளையும் எல்லா சூழ்நிலையும் எவ்வளோ வேலை இருந்தாலும் அவர் மூன்று வேளையும் ஜெபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
தாவீதை அந்தி சந்தி மத்தியான வேளையில ஜெபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நெகேமியா, எஸ்ரா எல்லாரையும் பார்க்கிறோம். எல்லாரும் ஆத்துமாக்களுக்காய், சபைகளுக்காய், தேசங்களுக்காய், மற்றவர்களுக்காய் திறப்பில் நின்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவங்க மேலாம் கர்த்தருடைய கரம் இருந்தது. நமக்காய் கொடுக்கப்பட்ட அந்த நல்ல தேசத்துல தேவன் நமக்காய் கொடுக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்காய் திறப்பில் நிற்கிறவர்களாய் மாற வேண்டும். வேதத்துல பார்க்கிறோம், ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். அங்க எலிசா அந்த பட்டணத்துக்குள்ள போகும்போது அங்க இருக்கிற ஜனங்க சொல்றாங்க, இதோ எங்கள் ஆண்டவனை நீங்க பார்க்கிறபடி இந்த பட்டணம் குடியிருப்பு நல்ல பட்டணம் தான், ஆனா தண்ணீரோ கெட்ட தண்ணீரா இருக்கிறது, நிலமும் பால் நிலமா இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த தேசத்தில் உள்ள ஜனங்கள் சொல்றாங்க. இந்த ஊர் நல்ல ஊர் தான், இந்த பட்டணம் நல்ல ஊர் தான், ஆனா இதுல இருக்கிற அந்த தண்ணி நல்ல கெட்ட தண்ணியா இருக்குது, அந்த நிலம் பால் நிலமா இருக்குது அப்படின்னு சொன்ன உடனேயே எலிசா என்ன பண்றாருன்னு ஒரு புது தோண்டியை எடுத்து அதில் உப்பை போட்டு கொண்டு வாங்கன்னு சொல்றாரு. அந்த நீரூற்றண்டையில போய் அந்த உப்பை அதில் போட்டு அந்த தண்ணீரை ஆரோக்கியமாய் மாறி மாற பண்ணினேன் என்று சொல்லி எலிசா அந்த தண்ணியை பார்த்து சொல்றாரு. அது உடனேயே அந்த தண்ணி கெட்ட தண்ணீராக இருந்த அந்த தண்ணீரும் பாழ்நிலமாக இருந்த அந்த இடமும் அந்த உப்பை தூவின உடனேயே அதில் ஆரோக்கியம் வந்தது. அதில் மரணம் இல்லை, அதில் சாவு இல்லை. அந்த நிலம் நல்ல நிலமாய் மாறினது. அந்த கெட்ட தண்ணி நல்ல தண்ணியாய் மாறினது. அந்த தண்ணி இந்த நாள் வரைக்கும் அது ஆரோக்கியமாக இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். உப்பை போட்ட உடனேயே அந்த பட்டணம் நல்ல பட்டணம் தான், அந்த தண்ணி கெட்ட தண்ணி, இடம் நல் அந்த நிலம் வந்து கெட்ட நிலமா இருக்கு. ஆனால் தேவனுடைய மனுஷன் உப்பை தூவின உடனே அது இந்த நாள் வரைக்கும் ஆரோக்கியமாய் மாறினது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாளில் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிற காரியம், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி. உப்பாய் இருக்கிற நம்ம பூமிக்கு, இந்த பூமிக்கு உப்பா இருக்கிற நம்ம நம்மளோட தேசத்திற்கு, நம்ம கெட்ட இடங்களுக்கு நம்ம திறப்பில் நிற்கும் பொழுது தேவன் ஆரோக்கியத்தை வர பண்ணுவார்.